எட்டு மாசமோ ஒரு வருஷமோ காட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு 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 ஆளோடய தான் அங்கேயே அஹ், வேட்டையாடி அதை பிடிச்சி சமைச்சு அந்த காட்டிலேயே வாழ்ந்து, ஏன்னா அவங்க மாதிரி ஆகணும், ஏன்னா அவருக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லைல்ல, எப்படி அவங்கள மாதிரி ஆகுறதுக்காக அப்படி பண்ணார். வேற ஒரு படத்தில் வந்து my left foot, அதில் வந்து அந்த வீல் சேர்லேயே இருந்திருக்காரு நிறைய மாசங்கள். ஒரு வீல் சேர், அவர் கால் மட்டும்தான் கொஞ்சம் ஆடுன்னு நினைக்கிறேன், விரல் மட்டும்தான். அதுக்காக அந்த வீல் சேர்லேயே இருந்து அந்த ஸோ அவரோட ஒவ்வொரு இ- இ- இது கஷ்டப்பட்டு தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த ஒரு பேஷன் இருக்குல்ல, நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம், அதுக்குள்ளே இறங்கி எனக்கு எனக்கு அப்படி ரொம்ப பிடிக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்குள்ளே இறங்கி அது மாதிரி ஆகணுன்றது. ஸோ எப்பவுமே I think of thank you for that little connection you gave that. Very honoured and humbled also. I hope I can work up to that someday. Daniel பற்றி சொல்லணும்னா, ஆம், அதான் சொல்லிட்டு இருந்தேன். அவர் வந்து நடிப்பார், நடிச்சுட்டு ரொம்ப அடியெல்லாம் பட்டுச்சு பயங்கரமாக, மூணு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதாச்சு. அதை பண்ணாமே நடித்து முடித்து கொடுத்து, அப்புறம் படம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் போய் அவங்க லண்டனுக்கு போயிட்டு ஆப்ரேஷன்லாம் பண்ணி பெட் ரெஸ்ட் ஒரு மூணு மாதம்னு சொல்லிட்டாங்க. கரெக்டாக நாங்கள் ஃபோன் பண்ணி கொஞ்சம் அதை ரீஷூட் பண்ணலாம் ஒரு போர்ஷன் இன்னும் பெட்டராக இருக்குன்னு சொன்ன உடனே மிரண்டுட்டாரு. எனக்கு ஃபோன் பண்ணி, எப்பா நான் எப்படி பண்ண போகிறேன், நீ வா நீ வா நீ பார்த்துக்கலான்ட்டு வந்தார். Thank you so much for இது புரிஞ்சதில்ல ஃபுல்லாக. என்ன சொன்ன? ஏன் சிரிக்கிற? ஏன் சிரிக்கிற? Why லாஃபிங்?
Do you want to say something?
ஆமாம்,
Circus.
சர்க்கஸில் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் Yeah, சிரிக்கிறேன்.
Secret. Secret.
வந்து விழுந்து சண்டை ஷூட்டிங் வரும்போது சொன்னார், நான் உட்காருவேன் நிற்பேன் அவ்வளோதான் ஆரம்பிச்சார், அதுக்கு மேலே நான் எதுவும் எதிர்பார்க்காதீங்கன்னு. ஆனால் விழுந்து அடி வாங்கி அந்த இங்கே வந்து கரடு முரடுமா இருக்கும், எனக்கே பக்கு பக்குன்னு இருக்கும், எனக்கும் ஒரு அடிபட்டுருந்துச்சு. பட் எனக்கு தெரியும் சரி எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இவர் ஒரு மூணு நாள் ஆப்ரேஷன் பண்ணிட்டு அந்த படத்துக்காக உயிரை கொடுத்து, ஐ மீன் நிஜமாவே Danny, hats off you. But அதையும் தாண்டி இந்த ப்ரொமோஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ஒவ்வொரு இடத்துலையும் இவர் பேசுகிற இங்கிலீஷ் எனக்கே புரியாது, அங்கே போய் பேசுகிறாரு, ஆனால் அந்த ஒரு கனெக்ட் ஒன்று வரும், அவரோட உற்சாகம் இருக்கே, வந்தோடனே வணக்கம் கோயம்புத்தூர் சே வணக்கம். The way you say it, the way you say it, you want to say it in this, they, they hears it. It's okay, say the way you say it. How do you say it? On the stage, stand up.
So, okay, all right, this is how I okay.
The whole thing, the whole thing.
Well,
That W W E. You know, I was trying to, yeah.
Vanakkam Madurai!
அங்க ஆரம்பிச்சு நாங்களாம் ஆடி என்ஜாய்ட் ஹிம்செல்ஃப். கிட்டத்தட்ட ஒரு இந்தியராகவே ஆயிட்டார்னு நினைக்கிறேன். He became one of us. Thank you, Danny, for that's even more than the performance that you that No, I'm saying, I mean, you performed really well, but this goes, see, that was for the mind. This is for the soul, right? And my heart. ரொம்ப ரொம்ப இது. And um, Malavika இந்த படத்தில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து லைக் அதுவும் you said correctly Abhishek, you said mystical and you know that kind of a mystery thing is what it is. அவங்க என்ன பண்ண போகிறாங்க, என் யார் அவங்க, அந்த ஒரு ஒரு புதுவிதமான ஒரு கதாபாத்திரமாக இருக்கும் இந்தியன் சினிமாவுக்கு கண்டிப்பாக. இது வந்து எங்கள் படம்னு சொல்ல, நீங்கள் பார்க்குற போதே உங்களுக்கு தெரியும் இது வேறு மாதிரி இருக்கும். அவங்களோட கதாபாத்திரம் ரொம்ப நல்லா பண்ணீங்க. And such a wonderful co-star to work with. Thank you so much for being that. என்னோட நான் நடிக்கிற போது, ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா காட்சிகளும் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே இவங்க கூட தான் இருக்கும். So we had a tough time, but really I think we kind of நான் வந்து கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். பார் பார்வதி வந்து இந்த படத்தில் வந்து என்னோட மனைவி கங்கம்மா வராங்க. அவங்க வந்து.